ஹalleluya. இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆமென். தேவனுக்கு பிரியமான ஸ்திரீகளா, தேவனுக்கு பிரியமான மகனா நீங்க நீங்க உங்களுடைய பிள்ளைகளை குறித்து வரிடா இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகின்ற ஆசிர்வாதமான வார்த்தை என்னவென்றால், உன் சந்ததியின் மேல் என் ஆவியை கொடுப்பேன்றார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தோடு உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகள் இருக்க போகின்றாங்க. இரண்டாவது, உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்லுகின்றார். கர்த்தருடைய ஆவியானவருடைய நடக்கையும் அவருடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஜெனரேஷனை தொடர போகுதுன்னா வேற என்ன வேணும் உங்களுக்கு? Today is God's blessing on your family. God bless you.